வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva cinema. Indian 2 பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம். ஆனால் வந்ததுக்கு அப்புறம் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு கழுவி ஊத்துறாங்கன்னா அது இந்த படம் தான். ஏன்னா படம் வந்து kamalhassan ரசிகர்களே படம் பார்த்துட்டு கொலைவெறியில இருக்கிறாங்க அப்படின்னா அப்படி என்னங்க அந்த படத்துல இருக்குன்னா, படத்து ஒரு சினிமால எதெல்லாம் இருக்கக்கூடாதோ, ஒரு ஸ்கிரிப்ட் எப்படிலாம் இருக்கக்கூடாதோ அதுக்கு வந்து இது ஒரு பாடம். யாராவது டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா எப்படி ஸ்கிரிப்ட் வந்து விடக்கூடாது என்பதற்கு இந்த படத்தை திருப்பி திருப்பி பார்க்கலாம். ஆனால் திரும்பி திரும்பி பார்க்குற அளவுக்கு மாணவர்களுக்கு வந்து மனதினம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த படத்தை கமல் பாணியில சொல்லணும்னா, பார்க்கணும்னு நினைக்கிறவன் வீரன், ஆனால் பார்த்து விட்டு வெளியே வருபவன் மாவீரன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு படம் வந்து ரொம்ப கொடுமையா எடுத்திருக்காங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, kamalhassan அவர்கள் ஒரு மிகப்பெரிய நடிகர், ஒரு நல்ல தொழில்நுட்ப கலைஞன். அவர் எடிட்டிங், கேமரா இதெல்லாம் அவருக்கு 50 வருஷமா தெரியும். 5 வயசுல இருந்து அவர் சினிமாவை கத்துக்கிட்டு இருக்கிறார். shankar உம் கருத்தியல் ரீதியா அபத்தமா முட்டாள்தனமா படம் எடுத்தாலுமே டெக்னிக்கலா நல்லா கமர்ஷியலா படம் எடுத்துருவாரு. அவர்கிட்ட ஒன்றும் மக்களுக்கான கருத்து எதுவுமே இருக்காது, கிறுக்குத்தனமான கருத்து தான் இருக்கும். ஆனா டெக்னிக்கலா நல்லா எடுத்துருவாரு. அவர் எடுத்த எந்த படமும் பாருங்க நம்புற மாதிரி இருக்காது. இல்லை அந்த கதை தான், அம்புலி மாமா கதை தான், ஒரு நாள் மேஜிக்ல எல்லாம் மாறுற மாதிரி வழக்கமான அபத்தமான சினிமாவா இருக்கும். ஆனா கமர்ஷியலா நல்லா இருக்கும். அவர் எடுத்த சிவாஜியா இருக்கட்டும், இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன கமர்ஷியல் ஹிட்டு, இது எல்லாமே நல்ல கமர்ஷியலா எடுக்கக்கூடியவர். ஆனால் இந்த படத்துல அவர் டைரக்ஷன் பண்ணல, அவருடைய பொண்ணு adithishankar தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இந்த கருத்தை நம்புறேன், நான் அப்படியா தான் இருக்கணும், யாரும் எனக்கு சொல்லலை, பட் நானே கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா இந்த கொம்பன் ஒரு படத்துல adithishankar நடிச்சிருப்பாங்க ஹீரோயினா. அதுல ஒரே ஒரு சீன் வரும், முத்தையா படம் டைரக்ஷன். முட்டை எங்கடா அப்படின்னு வில்லன் கேட்பாரு. முட்டை தானே வேணும்னு ஸ்லேட்ல எழுதி முட்டை அப்படின்னு இருக்காம அவன் கேட்டால் அது ஜோக்கா. இந்த சீன் வந்து ஒரு ஜோக் சீன். பாய்ராஜா பையன் தான் அதில் நடிச்சிருப்பாரு, அது மனோஜ் தான். அப்ப எல்லாரும் சொன்னாங்க, முத்தையா இந்த ஒரு சீன் மட்டும் adithishankar சொன்ன ஜோக்கு தானே அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து பாட்டு பாடிச்ச, இந்த படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்கு அதிதி shankar ஐ வச்சு பாட்டு பாட வச்சாங்க. நான் அப்பயே நினைச்சேன், என்ன அதிதி shankar ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்பயும் அவங்க டான்ஸ் பாட்டெல்லாம் பார்த்து எல்லாரும் கலாச்சி எடுத்தாங்க. சரி, இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தா படமே adithishankar டைரக்ஷன் பண்ண படமா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு shankar வந்து கடைசி காலமா நீ முன்னேறணுமா, எனக்கு ஃபீல்டு முடிஞ்சு போச்சு, நான் வழக்கம் போல பிராமணர்கள் கஷ்டப்படுறாங்க, தமிழர்கள் மோசமானவங்க, பிற்படுத்தப்பட்டவர் தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் அசிங்கமானவங்க, எச்சி துப்பி வைப்பாங்க, ஊழல் பண்ணுவாங்க அப்படிங்கிற கதையெல்லாம் இப்ப எடுக்க முடியாது. பசங்கெல்லாம் சமூக நீதி உணர்வோட இருக்கிறாங்க, இன்னைக்கு எல்லாரும் இடஒதுக்கீடு உணர்வோட இருக்கிறாங்க. நான் ஜென்டில்மேன் மாதிரி படம் எடுத்தா அடிச்சு நொறுக்கிடுவாங்க, நம்ம பூனைக்குட்டி வெளியே வந்துடும், அதனால நான் அப்படி எடுக்கல. நீ இந்த படத்தை கடைசி காலத்துல சினிமா டைரக்ட் பண்ணி பழகிக்கோ, நம்ம kamalhassan சார் தான் பழகிக்கோன்னு சொல்லி கொடுத்துருக்காரு போல. டைரக்ஷன் எப்படி பண்றதுன்னு அவர் கொஞ்சம் தூக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஃபுல்லா அவர் பொண்ணு தான் டைரக்ஷன் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சீன் கூட சீக்வன்ஸா இல்ல, தொடர்ச்சியா இல்ல, ரொம்ப அபத்தமா எல்லா சீனுமே போர் அடிக்குதுங்க. ஒரு சீனை பார்த்துட்டு இருக்கும்போது ஐயோ அடுத்த சீன் எப்படா வரும் அப்படின்னு.
ஒரு தப்பு செஞ்சா அதுகிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுன்ற பயம் வரணும்.
பாட்டெல்லாம் கேட்கவே வேணாம், அவ்வளவு கேவலமா இருக்கு. அந்த தாத்தா வராரே கதற வர்ற சாங்கை பார்த்து எல்லாரும் சொன்னாங்க, என்ன இவ்வளவு கேவலமா, ஏஆர் ரஹ்மான் எப்படிப்பட்ட ஆளு, இவரை anirudh தை போட்டு கேவலப்படுத்திட்டீங்களே எல்லாரும் பதறணும்ல. நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு எவ்வளோ பெட்டருங்குவீங்க. அந்த கதற வர்ற சாங் வந்து பரவாயில்லையேன்னு சொல்ற அளவு இருக்கும். மற்ற பாட்டெல்லாம் அவ்வளவு மோசமா இருக்கும். போட்டு கொன்னு எடுத்துட்டாங்க. நடிகர்கள் யாரும் என்னுடைய நடிப்புமே மனசுல நிக்கல. எல்லாருமே நல்ல நடிகர்கள். ஏங்க kamalhassan எவ்வளவு பெரிய நடிகருங்க, அவர் வர்ற சீன்ல சிரிக்கிறாங்க. இந்த படத்தோட ரிசல்ட் கமல் ஓப்பனிங்லேயே சொல்லுவாருங்க, மியாவ். இதுதாங்க படத்தோட ரிசல்ட். கமல் அழகா சொல்லியிருக்காரு ஓப்பனிங் சீன்லேயே. அவர் வந்து 2-3 அரை மணி நேரத்துலேயே சொல்லிடுவாரு இந்த படத்தோட ரிசல்ட்டை, மியாவ் அப்படிங்குவாரு. கடைசியில் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொல்லுவாரு மியாவ் அப்படின்னு. படத்தோட ரிசல்ட்டை kamalhassan முன்கூட்டியே சொல்லிட்டாரு மியாவுன்னு. நம்ம ட்ரெய்லர்ல பார்க்கும்போது காமெடியா இருந்துச்சு. அப்பதான் புரிஞ்சிருக்கு கமல் சார் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு, டே வேணாம்டா அப்படிங்கிற மாதிரி, அந்த இந்தியனை நினைச்சு வந்துடாதீங்கடா அப்படின்னு அவரே மியாவுன்னு ஒரு சிக்னல் கொடுத்துருக்காரு. மியாவுங்கிறது கமல் தான் ரசிகர்களுக்கு கொடுத்த சிக்னல். என் படம் இல்லடா இது, விளாண்டாண்டா என்னை வச்சு shankar அப்படிங்கிற மாதிரி தன் ரசிகர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விட்டுருக்கிறதா தான் சிக்னல் கொடுத்துருக்காரு. அந்த மியாவை புரிஞ்சுக்காம பூனைன்னு தெரியாம அவரே பூனைன்னு சொல்லியிருக்காரு. நம்ம புலின்னு நினைச்சு போய் உட்காந்துருக்கோம். அது புலி என்ன பண்ணும், புலின்னு நினைச்சிட்டு பூனையை பார்க்க போயிட்டோம். அது உருமாம போட்டு மியா மியாவுன்றிருக்கு, அலறிட்டு ஓடி வர மாதிரியான காட்சி. படத்தை பத்தி பேசுறதுக்கு கதைன்னா ஒண்ணுமே இல்லை. வழக்கமான திராவிட கட்சிகள் மீதான விமர்சனம் தான். துப்புரவு தொழிலாளி ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டேங்கிறான், அந்த கரண்ட் வயரு சரியா வேலை பார்க்க மாட்டேங்கிறான், இந்த படம் எடுத்தாங்களா அந்நியன், அதே மாதிரி தான் துப்புரவு தொழிலாளி ஒஸ்டா இருக்கிறான், கேவலமா இருக்கிறான், குப்பையை போட்டுட்டு போறான், இதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதனால கொதித்தெழுகிறாங்க, லஞ்ச ஒழிப்பு ஊழல் ஒழிப்புன்னு வழக்கம் போல அபத்தமான விஷயம்தான். திராவிட கட்சிகள் வந்து இந்த இலவசங்கள் கொடுத்து இந்த நாட்டை கெடுத்துடுறாங்க. இதே கதை தான் இது. இப்போ ராஜ்யசபா சீட்டு கேட்கறதுக்கு முன்னாடி வந்த டயலாக்கா என்னன்னு தெரியல. வழக்கம் போல திராவிட கட்சியில விமர்சிச்சு தான் kamalhassan உம் shankar உம் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. பாஜக ஆட்சிங்கனால அங்கே ஏதாவது விமர்சிப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, சும்மா அடுத்தடுத்த ஸ்டேட்ல ஊழலையும் பண்ற மாதிரி காமிக்கிறாங்களே ஒழிய இந்த பாஜக ஆட்சியில நீட்டுங்கிற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. நீட்டுல முறைகேட விடுங்க, நீட்டுங்கிறதே ஒரு மோசமான விஷயம்தான். எத்தனை குழந்தைகளை கொன்னுகிட்டு இருக்கு இது, ஸ்டேட் போர்டு குழந்தைகளை, ஏழை குழந்தைகளை கொன்னுகிட்டு இருக்கு. அந்த அரசியல் எல்லாம் பேச தெரியல. அதுல நடக்கிற ஊழலை பத்தி எல்லாம் shankar உக்கு தெரியல. ஏதோ ஏழை அப்படியே ஒரு ஏழை குழந்தை, கிராம குழந்தை அப்படி பாதிக்கப்படுற மாதிரியான காட்சிகள்லாம் வைப்பாங்க. ஆனா அதோட அடிப்படை எதுன்னு பேச மாட்டாங்க. ஸோ இதுவும் பாஜகவை எதிர்க்க பயந்துட்டு எடுத்தப்பட்ட படம் தான். அதை டைரக்டர் அமீர் கூட சொல்லியிருந்தார், என்னடா லாஜிக்கே இல்லாமல் இவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு கதை எடுத்து வச்சிருக்கீங்கன்னு. அமீர் சார் வந்து மிகப்பெரிய kamalhassan உடைய ரசிகர். விருமாண்டி படத்தை பார்க்கறதுக்கு ராம் பட ஷூட்டிங்கை விட்டு கொடைக்கானல்ல இருந்து மதுரை சிந்தாமணி தேட்டர்ல வந்து விசில் அடிச்சு பாக்குறாரு. இல்ல சொன்னா, யோ என்ன ராம் உன் படத்து உன்னோட கெரியரியா, நீ வளர்ந்து வரக்கூடிய இயக்குனர் ஏயானா, அதை விடுங்க, என் தலைவன் படம் கமல் படத்தை ஓப்பனிங்ல பாக்குற அந்த ஃபீலிங் ஒரு ரசிகனா எனக்கு வேணும். சகலகலா வல்லவனோ, காக்கி சட்டையோ, விருமாண்டியோ, புன்னைய மன்னனோ, அபூர்வ சகோதரரோ, கமல் என்ட்ரியை ரசிக்கணுயா நானு அப்படின்னு சொன்னவர் அமீர். அந்த அமீர் கதறி இருக்காருங்க, ஒரு கமல் ரசிகர்.
அவரு அமீர் கருத்தியல் ரீதியா கமலை எப்படி பார்க்கறாருன்னு தெரியாது. பட் சினிமால கமலை வந்து அவர் மிகப்பெரிய ஆளா பார்க்கறாரு. கருத்தியல் ரீதியா அவர் தமிழர் அரசியலுக்கு எதிரானவர்னு அமீருக்கு தெரியும். அமீர் வந்து தமிழர் அரசியலை முன்னெடுப்பாரு, கமல் வந்து தமிழர்களுக்கு எதிரான அரசியல் தான் எடுப்பார். காவேரி, முல்லை பெரியாறு, ஈழம், இடஒதுக்கீடு, இதுல kamalhassanஉடைய கருத்து வேற, அமீருடைய கருத்து வேற நமக்கு தெரியும். இருந்தாலும் ரசிகரா kamalhassanஐ வந்து வெறித்தனமா ரசிக்கக்கூடியவர் வந்து அமீர். அந்த அமீரே சொல்லியிருக்காரு இந்த படத்தை வந்து கழுவி ஊத்திருக்காருன்னா புரிஞ்சுக்கோங்க. அதுவும் ஒரு சினிஃபீல்ட்ல இருக்கிற ஆட்களே, குடம்பாக்கத்து ஆட்களே இந்த படத்தை பார்த்து கதறி ஓடுறாங்க, பதறி ஓடுகிறார்கள், சிதறி ஓடுகிறார்கள்னா இந்த படம் தான். ஏங்க தேட்டர், கமலா தேட்டர்ல உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கேன். ரஜினியை ஒரு சீன், சிவாஜியோட சீனை காமிக்கிறாங்க, தேட்டர்ல விசில் அடிக்கிறாங்க. kamalhassan படம் ஓப்பனிங் டேல ரஜினிகாந்த் வந்தோன்னே கை தட்டுறாங்கன்னா kamalhassan ரசிகர்கள் எந்த அளவுக்கு காஞ்சி போயிருப்பாங்கன்னு பாருங்க. ரஜினிக்கு தான் ரசிகர்கள் அதிகம் தமிழ்நாட்டுல, கமலுக்கு அவ்வளவு பெருசா கிடையாது. இருந்தாலும் ஓப்பனிங் டேல kamalhassan தானே ஆட்சி பண்ணணும். அது kamalhassanலாம் இன்னொரு நடிகரை தான் படத்துல காமிக்கவே மாட்டாரு. படம் அவ்வளவு பலவீனமா இருக்கு. ரஜினி அப்படி கிடையாது. அவருக்கு அவர் மேல எப்பயும் நம்பிக்கை உண்டு. தன்னுடைய படத்துல kamalhassanஐ ப்ரொமோட் பண்ணுவாரு, பிரபு ப்ரொமோட் பண்ணுவாரு, ஏன் யோகி பாபு கூட ப்ரொமோட் பண்ணுவார். ஏன்னா ரஜினி கான்பிடன்ட் உண்டு, மற்ற நடிகர்களை ப்ரொமோட் பண்ணுவார். kamalhassan மற்ற நடிகர்களை ப்ரொமோட் பண்ணி தான் படத்துல மேக்சிமம் வச்சது கிடையாது. ரஜினி அப்படி கிடையாது. எவ்வளவு உச்சத்துக்கு போனாலும் கமலை ப்ரொமோட் பண்ணுவார். kamalhassan தான் என்னோட சிறந்த நடிகர்னு சொல்லுவார். ஆனா இந்த படத்துல ரஜினி ஒரு சீன்ல வராரு, அது சிவாஜி சீன் மாதிரி இப்படி லைட்டா காமிக்கிறாங்க, தேட்டர் அலறுது தலைவா அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? படம் ஆரம்பிச்ச ஒரு அரை மணி நேரத்துல கமல் ரசிகர்களே ரஜினி ரசிகரா மாறிட்டான். ரஜினியாவது காமிக்கிறா பாக்குறோம், என்ன இருந்தாலும் கமர்ஷியல் எலிமெண்ட் அப்படிங்கிறான். அவ்வளவு குதறி எடுத்திருக்கிறாங்க. எனக்கு என்னமோ இன்னொரு டவுட்டு, shankar வந்து kamalhassanஐ பழி வாங்குறதுக்காக அந்த படம் எடுத்தாரோங்கிற டவுட் எனக்கு இருக்கு. இதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா indian2 ப்ரொமோஷன்லயே indian3 நல்லா இருக்கும்னு தான் ப்ரொமோஷன் பண்ணாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. indian2னுடைய அந்த பட ப்ரொமோஷன்ல indian3 நல்லா இருக்கும், indian3 நல்லா இருக்கும். என்னடா இந்த பட ப்ரொமோஷனுக்கு வந்துட்டு indian3 நல்லா இருக்கும்னா என்ன அர்த்தம்? பாகுபலி 1 ப்ரொமோஷன்ல பாகுபலி 1 தான் பத்தி பேசுனாங்க. பாகுபலி 2 வந்ததுக்கு அப்புறம் பாகுபலி 2 நல்லா இருக்கும்னாங்க. ஆனா இந்த படத்துல indian2 நல்லா இருக்காதுங்கிறத shankar டீமே சொல்லுது. எனக்கு என்னமோ kamalhassan பழி வாங்கியிருக்காரு. அவருக்கு ஏதோ இந்தியன் பட ஷூட்டிங்ல கமலோட ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருக்கா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. கமலை அவருக்கு ஏதோ பர்சனலா ஏதோ பிரச்சனை ஆயிருக்கு, அதை பழி வாங்குறதுக்காக பண்ணுகிறாரோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. இல்லைன்னா kamalhassan மாதிரி ஒரு நடிகரை கடைசி காலத்துல வயசான காலத்துல இப்படி பழி வாங்கணுமாங்க? kamalhassan இன்ட்ரோடக்ஷன் சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா மியாவ் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லி சிரிச்சிருவீங்க. ஏதோ அப்படி சீனால இருந்து வர மாதிரி காமிச்சு அந்த மேக்கப் அதுவும் அவ்வளவு காமெடியா இருக்குங்க. நகைச்சுவைனா நகைச்சுவை. அவர் என்ட்ரி பண்ணி கொலை பண்ற மாதிரி ஒரு சீன் ஏதோ ஒரு கெட்டப்ல காமிக்கிறாங்க. இப்படி மர்மக்கலையில காமிக்கிறார், இது என் அடையாளம் அப்படி இப்படி இந்த மர்மக்கலை சிக்கு சிக்குங்கிறாரு. இந்தியன் 1ல அவர் இப்படி செய்யும் போதெல்லாம் தேட்டர்ல விசில் பறக்கும். இதுல அப்படி இப்படி செஞ்சுட்டு இது என் அடையாளம் அப்படிங்கிறாரு. தேட்டர்ல அப்படியே அப்படியே அமைதியா இருக்காங்க. அப்புறம் அப்படிங்கிறாங்க. எனக்கு உண்மையிலே வெறுத்துட்டேங்க நானு. எனக்கு kamalhassan நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா என்ன இருந்தாலும் பாவம், ஒரு 70 வயசு வரையும் சினிமாக்காவே தன்னை அர்ப்பணித்த ஒரு கலைஞன் அவர். அவர் இவ்வளவு தூரம் காமெடி பண்ணி விட்டுருக்காங்க.
என்னன்னு தெரியல, shankar இவ்வளவு மோசமா பழி வாங்கக்கூடாது. kamalhassanங்கிற ஒரு பெரிய நடிகரை ஏதோ ஒரு காரணத்துக்காக பழி வாங்கியிருக்காரு, இல்லைன்னா தான் பொண்ணை டைரக்ஷன் பண்ண விட்டு வேடிக்கை பார்த்துருக்காரு, ஏதோ ரெண்டுல ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குன்னு நான் சந்தேகப்படுறேங்க. பாவங்க கமல், இப்படியா ஒரு மனுஷனை நீங்க இது பண்ணுவீங்க? ஒரு 70 வயசுல ஒரு மனுஷனை தாத்தா, இயல்பாகவே தாத்தாவாக இருக்கிற ஒருவரை கூப்பிட்டு நீங்க தாத்தா கெட்டப் போடுங்கன்னு சொல்லி அந்த கெட்டப்பெல்லாம் காமெடியாகி ஏன் இவ்வளவு மோசமா kamalhassan மீது வன்மம் shankar? உங்களுக்கு என்ன இது? இப்ப indian2 எடுக்கலன்னு நாட்டுல அழுதாங்களா? சரி, இன்னைக்கு indian2 எடுக்கிறீங்க, கொஞ்சமாவது அப்டேட் ஆயிருக்கீங்களா? வியாபம் ஊழல், நீட்டு ஊழல், கடலை மிட்டாய் ஊழல்னு இந்த 10 வருஷத்துல பாஜக ஒன்றிய அரசு நார்த்துல நடந்த ஊழல்கள் அவ்வளவு. நீங்க நார்த்தெல்லாம் அந்த படத்துல காமிக்கிறீங்க. இந்த மதம், கடவுள், ஆன்மீகம், சடங்குகள்ங்கிற அடிப்படையில் நடந்த ஊழல்களை பத்தி பேச துணிச்சல் இருக்கா? சும்மா சும்மா திராவிட கட்சிகள் இது கொடுக்குறாங்க, மிக்சி கொடுக்குறாங்க, கிரைண்டர் கொடுக்குறாங்கன்னு நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர் kamalhassan வேற திமுகவோட கூட்டணியில் வேற இருக்காரு. இந்த சீன்லாம் முன்னாடி எடுத்ததா பின்னாடி எடுத்ததான்னு தெரியல. அவர் திராவிடத்தை அழிப்போம்னு சொல்லி தான் கட்சிய ஆரம்பிச்சாரு. இப்ப அவருக்கு அவரே திராவிடத்தை நம்பிதான் இருக்காரு. இந்த திராவிடத்தை அழிப்போம்னு சொன்னவன் எல்லாரும் கடைசியில திராவிடத்தை நம்பிதான் ஒரு சீட்டு 2 சீட்டுன்னு வந்து நிற்கக்கூடிய நிலை வரும். அது பாவம். மாப்போசியில தொடங்கி kamalhassan வரையும் அந்த நிலைக்கு வந்து விட்டுட்டாங்க. அதனால ரொம்ப பாவங்க, எனக்கு ரொம்ப பரிதாபமா போயிருச்சு. டிக்கெட் புக் பண்ணவெல்லாம் கேன்சல் பண்றான். டிக்கெட் ஃபாரின்லேருந்து பார்த்து நேற்று நைட்டே புக் பண்ணதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஒஸ்டா இருக்கு. எங்க தேட்டரில் சாரா சாரையா எந்திரிச்சு வெளியே ஓடுறாங்க. சத்தியமா நான் இதுக்கு முன்னாடி எந்த படத்தையும் இப்படிலாம் பார்த்தது இல்லைங்க. அது kamalhassan மாதிரி ஒரு டாப் ஸ்டார் படம், அது ஹேராம் மாதிரி படம் உட்கார முடியலன்னு போனா வேற, ஏன்னா அது வேற மாதிரியான படம். படம் கமர்ஷியலா ஃபெயிலியர் ஆனாலும் காலத்துக்கும் நிற்கும். அது வேற ஏதோ ஒரு அரசியல் பேசிச்சு ஒரு அவார்டு அது இதுன்னு ஓட்டிடலாம். இந்த படத்தெல்லாம் நீங்க எந்த லட்சணத்துல சேர்ப்பீங்க? டிவியில கூட எவனும் பார்க்க மாட்டான். அவ்வளோ ஒஸ்டா எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன் இப்படி படம் எடுத்தாரு? ஃபர்ஸ்ட் டைம் கேமரா பிடிக்க தெரியாத படம் எடுத்தா கூட ஏதோ ஒன்று ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஏதோ நல்லா எடுத்துருவாங்க. ஏன் இவ்வளவு காமெடி? இந்த லட்சணத்துல இவங்க ஊழலை ஒழிக்க போறாங்களா? ஊழல்னா என்னது? நீங்க தான் ஊழல். உங்களை மாதிரி இந்த பிரம்மாண்ட சினிமாக்களை காட்டி தேட்டருக்கு வர வைக்கிறீங்களே, இதை விட மிகப்பெரிய ஊழல் என்ன இருக்கு? எதுக்கு ஒரு சினிமாக்கு இவ்வளவு செலவு? எதுக்கு இந்த நடிகர்களுக்கு இவ்வளவு கோடி பணம்? இந்த ஊழல், இந்த இதுல இருக்க ஊழல் பத்தி பேச உங்களால முடியுமா? ஒருத்தனுக்கு கிடைக்கக்கூடிய அதிகப்படியான சம்பளமே ஊழல் தாங்க. எதுக்கு ஒருத்தனுக்கு 100 கோடி 200 கோடி சம்பளம், 50 கோடி 30 கோடி 50 கோடி சம்பளம்? உங்க படத்துல எதுக்கு பெண்கள் அரைகுறை ஆடையோட 2 பீஸோட ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வணிக அரசியல் என்ன? இந்த ஊழலை பத்தி எல்லாம் நீங்க பேச மாட்டீங்க. இது ஊழல் இல்லையா? துப்புரவு தொழிலாளி ரோட்ல துப்புறானா, நாடு கெட்டு போச்சான், உடனே இவங்க வந்து படத்தை எடுக்கிறாங்க. அந்த shankar அன்னியன் படத்துலயும் இப்படிதான், தயிர் சாதம் சாப்பிட்றவா என்னை விட்டுருங்க அப்படிங்குவாங்க. இந்த படத்துல கொஞ்சம் ஓட்டியிருக்காங்க, அதனால கொஞ்சம் பார்த்த சாரதிகளும் சீனிவாசன்களும் கொஞ்சம் கம்மியா இருக்காங்க. ஆகா, ஏற்கனவே நம்ம பிராமணர்களுக்கு ஆதரவா எடுக்கிறோம்னு shankar மேல ஒரு விமர்சனம் இருக்கிறதுனால இதுல ரொம்ப அப்படி காமிச்சிக்கல. இருந்தாலும் பாருங்க, இதுல வந்து பெரும்பாலும் ஊழல் செய்பவர்கள், லஞ்சம் வாங்குறவன் காமிக்கிற ஆட்கள் ஃபுல்லா சாதாரண மக்கள் மீது ஒரு வெறுப்பு வர மாதிரியான ஒரு இதை தான் காமிக்கிறாங்க. ரொம்ப அபத்தமான கதை, ரொம்ப ரொம்ப அபத்தம். கமல் ரசிகர் அமீரே காரி துப்புற அளவுக்கான ஒரு கதை.
எப்படி கமல் ஒத்துக்கிட்டாரு? ஆனா எனக்கு தெரிஞ்சு கமல் இந்த படத்தை திருப்பி பார்த்திருப்பாரான்னு தெரியல. எடிட்டிங்லாம் முடிஞ்சு டோட்டலா காமிச்சிருப்பாங்கன்னு தெரியல. பார்த்திருந்தாருன்னா சங்கரிடம் அவரோட உரிமை இருந்தா கூட்டு வச்சு வெளுத்திருப்பாரு. என்ன என்ன எடுத்து வைத்திருக்கிறாய் என்னை அப்படின்னு இருப்பாரு. படம் எடுக்க சொன்னேன், என்னை எடுத்து உன் மகளுக்கு பாடம் எடுத்து கொண்டாயா அப்படின்னு கண்டிப்பா கமல் கேட்டிருப்பாரு. பாவங்க அவர் இந்தியன் 2ல வந்து இந்தியன் 3க்கு தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ என்ன சொல்றது, வாரிசு அரசியல், திராவிட இயக்க எதிர்ப்பு, வழக்கமான அந்த கதைகள், குப்பை பண்றவங்க, சாதாரண மக்கள் ஒழுக்கமா இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி அதிகார வர்க்கத்தை காப்பாத்துகிற கதை தான் indian2. அவர் சங்கருடைய எல்லா படங்கள் மாதிரியும் இதுவும் அதே தான். சங்கருடைய எல்லா படங்கள்ல உள்ள பாணி அப்படியே வந்துருச்சு. கடந்த 30 வருஷமா அந்த ஊழல் ஒழிப்புங்கிற பேர்ல அந்த தமிழ் சினிமா பண்ண காமெடி இருக்குல்ல, அது என்ன படம், கந்தசாமின்னு ஒரு படம் எடுத்தாங்க, அந்நியன்னு ஒரு படம் எடுத்தாங்க, இந்தியன்னு ஒரு படம் எடுத்தாங்க. இந்த படங்கள்லாம் வரக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து பண்ணிட்டாங்க. இந்த அந்நியன் படத்துல இந்த கருட புராணம் சொல்லிட்டு கும்பிப்பாம் கம்பிப்பாம் கிப்புப்பாம் சொல்லி ஒவ்வொரு சமஸ்கிருத பேரை சொல்லி ஒவ்வொருத்தனையும் கொடூரமா எண்ணெய் சட்டியில வறுக்கிறது, புழுவை விட்டு கொல்லும்னு சங்கருடைய ஒட்டுமொத்த வன்மத்தையும் படத்துல காமிச்சிருப்பாரு. இந்த shankar சுஜாதா வகைகளுடைய வன்ம புத்தி, வக்கிர புத்தி, ஒரு மனிதனுடைய உடல் உறுப்பை எப்படி சிதைக்கிறது அப்படின்னு காட்சியா அமைப்பாங்க. இந்த என்ன படம், அந்த விக்ரம் நடிச்சிருப்பாரு ஒரு படம், ஐயின்னு ஒரு படம். அதுல திருநங்கைகளை இழிவுபடுத்தி, ஒரு கதாநாயகனை முகத்தை கோரமாக்கி, யானைக்கால் வியாதி வந்தவங்களை இழிவுபடுத்தி, உடல் பருமனா இருக்கிறவங்களை கேவலப்படுத்தி எல்லாம் படம் எடுத்திருப்பாரு shankar. இவங்க வந்து பாடி ஷேமிங் தான் சங்கருடைய இதே வந்து ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்கணும்னா அவன் உருவத்தை இழிவுபடுத்துறது, வடசென்னை மக்களை இழிவுபடுத்துறது. இந்த படத்தையும் வடசென்னை மக்கள், சேரி மக்கள், கடைசியில பாடி பில்டர் அவங்க எல்லாரையும் குதிரை மாதிரி ஓர விடுறது, அதே தான், அதே வன்மம், உழைக்கும் மக்கள் மீது இருக்கக்கூடிய வன்மம் இந்த படத்துலயும் இருக்கு. அந்த ஐ படத்துல ஏதோ முகம் கோரமா இருந்தா அவங்க கெட்டவங்களா இருப்பாங்க, உடல் உருவத்தை கேவலப்படுத்தி வில்லன்களை வந்து உடல் உருவத்தை அழிக்கிறது, அந்நியன் படம் மாதிரி கருட புராண தண்டனைகள் எல்லாமே இந்த படத்துல உண்டு. அவர் வந்து இந்த வர்மம்ங்கிற கலையை வந்து இந்தியன் படம் வந்தப்ப எல்லாரும் உயர்வா நினைச்சான். இது ஒரு அந்த காலத்துல நம்ம பாரம்பரிய கலை போல மலையாளிகள் பண்ணாங்க, தமிழர்களுடைய தொன்மை போல நினைச்சிட்டு இருந்தான். இந்த படத்துல பார்த்தா வர்மம்ங்கிற கலையவே கர்மம்னு ஆக்கிட்டாங்க. வர்மம்னா கர்மம் அப்படின்னு இருக்காங்க. அதுல இந்த படத்தோட டயலாக் எழுதுனவங்க எவன் தெரியல, இந்த படத்தை காரி துப்பியிருக்காங்க, இந்த படத்துக்கு யார் வசனம் எழுதுனதுன்னு தெரியல. இது என்ன கர்மம், இது கர்மம் இல்லை வர்மம் அப்படிங்கிறாங்க. டேய் கர்மம் தாண்டா இது அப்படின்னு தேட்டர் ஆடியன்ஸ் கத்துறாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப டயலாக் ரைட்டர்ஸ்லாம் எப்பா என்ன எந்த காலத்துல பூமரும் ஸ்கிரீன்ஸும் சேர்ந்து எழுதியிருக்காங்க போல. ஒரு டயலாக், அக்கா நீ ஏன் தெரியுமா குண்டா இருக்க, நிறைய திங்கிருந்தாலும் குண்டா இல்ல, நிறைய பாவத்தை சேர்த்திருக்க, அதனாலதான் நீ குண்டா இருக்க. இது ஒரு டயலாக். 2024ல இவ்வளவு ஒரு முட்டாள்தனமா முன்ஜென்ம பாவம் சாபங்கிற மாதிரிலாம் இப்ப டயலாக்.
நீ சாப்பிட்டதுனால இல்லை, சாபத்தினால குண்டாயிருக்க. இந்த சாக்கு சாவான் டிஆர் ரைமிங். யார் யார் டயலாக் ரைட்டர் இவ்வளவு கேவலமா எழுதி வச்சிருக்கீங்க? இவ்வளவு கிரிஞ்சாவா இருப்பீங்க, இவ்வளவு பூமராவா இருப்பீங்க? 2024 96 இந்தியன் படத்துல கூட இந்த மாதிரி கிரிஞ்சான டயலாக் இல்லை. 30 வருஷம் கழிச்சு இவ்வளவு கிரிஞ்சாவும் பூமராவும் அப்டேட்டே இல்லாம டயலாக் எழுதியிருக்கீங்க. டயலாக் ரைட்டர்ஸ் அதை விட காமெடி. அவங்க shankar மீது ஏதோ சம்பள பாக்கி போல நல்லா காமெடி பண்ணி விட்டாங்க. இந்த படத்தோட ஒன் லைன் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட டயலாக் ரைட்டர்ஸ் தான் இந்த படத்தை சூப்பரா சொல்லியிருக்காங்க. இது வர்மம் இல்லை கர்மம். 2 தடவை இது வருது. அதாவது சேரி உழைக்கும் மக்களுக்கு வந்து இந்த வர்மம்ங்கிறது வரலையா, என்ன வர்மம் இது என்ன கர்மம் அப்படின்னா அவங்க சென்னை ஸ்லாங்ல பேசுற மாதிரி. எப்பவுமே சென்னை மொழி பேசுறவங்க அந்த வட சென்னை பசங்களை கேவலமாகவும் ரவுடிகளாகவும் சித்தரிப்பது சங்கருடைய இது. ஏன்னா அவரை பொறுத்தவரையும் வட சென்னை மக்கள் சேரி மக்கள்னாலே பொறுக்கியா இருப்பான், பொம்பளை பொறுக்கியா இருப்பான், ரவுடியா இருப்பான், ஊழல் செய்யறவனா இருப்பான். அப்படித்தானே அவருடைய படங்கள்ல வரும். அது முதல்வன் படமா இருந்தாலும் சரி, அந்நியனாக இருந்தாலும் சரி, அந்த கருப்பா குண்டா வட சென்னை மீனவர்கள் அந்த உழைக்கும் மக்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கொடூரமா என்னப்பா ஏ அண்ணா ஐயரே அப்படி அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த படத்துலயும் அப்படிதான். கடைசியில இந்தியன் தாத்தாவை அவங்களாம் சேர்ந்து அடிக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒரு கொடூரமா ஓட விடுறாரு. வர்ம கலையில மாதிரி கொலைகள்லாம் பண்ணல, அவங்கள வந்து வாழ்நாள் முழுக்க சித்திரவதை பண்றது. அப்படி அப்படி பண்ணி விடுவாராம். அவன் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கானாம்.
என்ன கர்மம் சார் இது? கர்மம் இல்ல, வர்மம்.
ஒருத்தனுக்கு அப்படி பண்ணி விடுறாரு, அவன் குதிரை மாதிரி ஓடுறாங்க. அதை படம் முழுக்க இன்டர்வல் முடிகிற வரையும் காமிக்கிறாங்க. கத்துறாங்க, டேய் எங்களுக்கு தெரியும்டா அவன் செத்து போயிருவான் அவ்வளவுதானே, இன்டர்வல் விடுங்கடான்னு கத்துறாங்க. அவன் ரோடு முழுக்க குதிரை மாதிரி ஓடுறான் டொக்கு டொக்கு. ஏன்னா வர்மத்தை இப்படி பண்ணி விட்டா ஒருத்தன் குதிரை மாதிரி ஓடுவானா. அப்புறம் வட சென்னையில் உள்ள உழைக்கும் மக்களையும் இப்படி பண்ணி விட்டுறாங்க. அந்த பசங்களும் கிறுக்கை மாதிரி குதிரை மாதிரி இப்படி ஓடுறாங்களாம். உண்மையிலே வர்மம்னு ஒரு கலை இருந்து இவ்வளவு கேவலமா மனிதர்களை சித்தரிப்பதற்காக வர்மம்னு ஒரு கலை இருந்ததா? அது தற்காப்பு கலை. கராத்தே வர்மம்லாம் ஒரு தற்காப்பு கலை, எதிரிகளை தன்னிடமும் தற்காத்துக் கொள்வதற்காக. ஆனா நீங்க உங்களை போட்டியிட வர்றவனை கேவலப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்தி அதை ரசிக்க வைக்கிற ஒரு கொடூர மனநிலை இந்த சுஜாதா சங்கர்களுக்கு. அதனால அந்த shankar போன்றவர்கள் வந்து இன்னும் வந்து அந்த அந்த வன்மத்திலிருந்து வெளியே வரல. ஒரு மனிதனுடைய உருவத்தை வச்சு கிண்டல் பண்றது, உருவத்தை சிதைத்து விடுறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, கருப்பா குண்டா இருக்கிறவனை கேவலப்படுத்துறது, பாடி ஷேமிங்னு எல்லா குப்பையும் சேர்ந்து இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. indian2 2024. இன்னைக்கு மனித உரிமை, தலித் உரிமை, பெண் விடுதலை, உருவக்கேலி செய்யக்கூடாது, இந்த மாதிரி பல்வேறு விதமான அரசியல் விழிப்புணர்வோடு இந்த சமூகம், ஒரு சிவில் சமூகம், ஒரு நாகரிகமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் மீண்டும் வடசென்னை மக்களை இழிவுபடுத்துவது, ஒரு மனிதனை கோமாளி மாதிரி சித்தரித்து அவனை சித்திரவதை பண்ணி அழுகி அழுகி கொலை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் ஹீரோயிசங்கிற பேர்ல அந்த தாத்தா வயசான காலத்துல பண்ணியிருக்காரு. ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப மோசமாகவும் கேரக்டர் வைஸ் படத்தை கதையை அடிப்படையில் கதை நோக்கமும் கேவலமா இருக்கு, எடுக்கப்பட்ட விதமும் இவ்வளவு மட்டமா எடுத்து வச்சு சினிமா ரசிகர்களையும் கொண்டு சமூக ஆர்வலர்களையும் ரொம்ப மனசை துன்புறுத்தி தான் அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. kamalhassanங்கிற ஒரு வயசானவரை இவ்வளவு தூரம் துன்புறுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப இதுல நிறைய சீன்லாம் ரொம்ப கிரின்ச்சா இருக்கு. அந்த பாலத்துலேருந்து அப்படி குதிப்பாரு, அப்படி இந்தியன் மேப்பு மேலே போய் அப்படி கமல் விழுவார். இந்த சீனெல்லாம் shankar எப்படி தெரியுமா சொல்லியிருப்பாரு, இந்த சீன்ல சார் அப்படி போறீங்க, அப்படி பாலத்துல வந்து பிரிட்ஜ்ல வந்து அப்படியே குதிக்கும் போது அப்படி உங்களை தாங்கி நிற்கிறது இந்திய மேப் சார், அந்த பாரத தாய் உங்களை தாங்குது. அந்த நேரத்தில் அந்த இந்தியனுங்கிற உணர்வுல தேட்டரில் கைத்தட்டு வாங்கி படத்தை முடிங்கடா டே அப்படின்னு கத்துனாங்க. கமலா தேட்டர்ல கமல் ரசிகர் ஓப்பனிங் டே பாருங்க, கமல் ரசிகர் தான் வந்திருப்பாங்க. இந்திய மேப்ல அவர் விழுந்த உடனே அவர் பெரிய லெவல்ல அந்த மியூசிக் எல்லாம் போட்டு விடுறாங்க. அவன் கதறான், டே படத்தை முடிங்கடா, அவன் செத்து போவானா உயிரோட இருப்பானா, எப்போ தப்பிச்சு போவானா, ஏதாவது ஒரு இளவை சொல்லி முடிங்கடா அப்படின்னு கத்துறான். ஃபேமிலியோட எந்திரிச்சு வெளியே ஓடுறாங்க. அந்த கடைசி சேசிங் சீன் தொடர்ந்து கமலுக்கும் பாபி சிம்காவுக்கும் ஒரு சண்டை நடக்கும். அதை அரை மணி நேரத்துக்கு மேலே ஏதோ காமிக்கிறாங்க. அரை மணி நேரமா பின்ன 10 நிமிஷம் எடுத்தது நமக்கு அரை மணி நேரம் மாதிரி தெரியுதான்னு தெரியல. கொலைனா கொலை, ஐயோ கொன்னு எடுத்துட்டான். இந்தியன் தாத்தா கதரை விட்டது நம்மளை தான். பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு வந்தவனா அம்புட்டு பேரும் மனசாட்சி இல்லாம ஈவருக்கு இல்லாம எத்தி கொன்னு கொலை எடுக்கிறாங்க. விவேக் பாவம், விவேக்கு இப்படி ஒரு கேவலமான படத்துல விவேக் நடிச்சதே இல்லை. அவருக்கு ரோலும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் கேட்டா A1ல நடிக்க வச்சாங்களா என்னன்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் விவேக்குக்கு மிகப்பெரிய அவமானம். விவேக்குனாலே அந்த கெத்து, ஸ்பான்டேனியஸா டயலாக் அடிக்கிறது எதுவுமே இல்லை. இதுக்கு எதுக்கு விவேக்கை விட்டீங்க? அந்த பழைய இந்தியன் படத்துல கவுண்டமணி, மனிஷா கொய்ராலா, செந்தில், AR. Rahman, Urmila, kamalhassan, முக்கியமா kamalhassan, இத்தனை பேர் இருந்தாங்க. இந்த படத்துல kamalhassan இல்லை, ஒண்ணும் இல்லை. சித்தார்த்து அவர் பாவம், அவர் ஏதோ எண்ணெய் சட்டி காலில் விழுந்த மாதிரி குதிச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. நடிப்பும் வரல, ஒரு மண்ணும் வரல. பிரியா பவானி சங்கர் எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல, அவங்களும் இப்படி பாவம் போல இப்படி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்தாலே கிரிஞ்சு காமெடி பீஸ்ன்னு நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி இருக்கு. இந்தியன் தாத்தா மிகப்பெரிய காமெடி பீஸா இருக்காரு. அவரை பார்த்தா ஒரு சிரிப்பு, ஒரு கம்பீரம் வரணும், விசில் வரணும், தாத்தான்னு அலறணும்ல, பார்த்தோன்னே சிரிச்சிடுறாங்க அப்படின்னு. ஒரு kamalhassan ரொம்ப நாளுக்கு அப்புறம் முழு நேர காமெடி கேரக்டரா மாறி இருக்காரு. ஒரு கவுண்டமணியாக, ஒரு வடிவேலுவாக, ஒரு விவேக்காக, ஒரு காமெடியனாவே தன்னைத்தானே மாறி இருக்காரு. இப்போ ஜப்பானின் கல்யாண் ராமன்ல kamalhassan வந்து ஒரு இந்த கேரக்டர், அதுல கூட கமலை பார்த்து யாரும் சிரிச்சிருக்க மாட்டாங்க அவர் கேரக்டரை பார்த்து. இந்த படத்தை அவர் பார்த்தாலே குழந்தைங்களாம் ஏய் காமெடி மேன் வராரு, மேக்கப் மேன் வராருன்னு சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் 70 வயசுல kamalhassan தன்னைத்தானே இப்படி அவமானப்படுத்தி கொண்டார் என்று தெரியவில்லை. கேட்டா indian2 நல்லா இருக்குங்கிறாங்க, இந்தியன் 2வே தாங்க முடியல. ஏதோ shankar உம் kamalhassaனும் சேர்ந்து நம்மளை பாடா படுத்தி எடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவ்வளோ கிரிஞ்சான வசனங்கள், பூமர்த்தனமான காட்சிகள், லாஜிக்கே இல்லை. டைரக்டர் அமீர் சொல்லியிருக்காரு, லாஜிக்கே இல்லாத பிரம்மாண்டம். சரியான வார்த்தை. லாஜிக்கே இல்லாமல் எதுக்குடா அவ்வளோ பிரம்மாண்டம்? இதுக்கு பேர் ஊழல் இல்லையாடா? இவ்வளவு மக்களோட வரி பணம், இந்த பணத்தை இவ்வளவு பெரிய வரி பணத்துல நீ ஒரு கிராமமே உருவாக்கியிருக்கலாமே, இவ்வளோ ஒரு மோசமான படத்தை எடுத்ததுக்கு. இதெல்லாம் பணம் வீணாகிறது இல்லையா? இந்த படத்தை மக்களை பார்க்க வேற வர சொல்றியே. அப்ப எந்த கேரக்டருமே ஒழுங்கா செய்யாம, யாருமே மனசுல நிக்காம நடிக்காம ரொம்ப மக்களை ஏமாத்தி இருக்காங்க indian2 அப்படிங்கிற படம். இவ்வளோ ஒரு எதிர்பார்ப்புடன் வந்து இவ்வளோ காமெடியா போனது பாவம் kamalhassan மற்றும் kamalhassan ரசிகர்களுக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்கும். கமலுக்கு வந்து அவருடைய சினிமாவினுடைய எவ்வளவோ சாதிச்சவருக்கு இப்படி ஒன்று வந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. shankar ஏதோ பழி வாங்கிட்டாரு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சீன் கூட உட்கார முடியாத அளவுக்கு அவர் எடுத்திருக்கிறாரு. ரொம்ப இதாக இருக்குது. இதுவரை வந்த அந்நியன், கந்தசாமி எல்லா படத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் படம் எடுத்துக்கிறாங்க. இந்த கந்தசாமியில் ஒரு பாட்டு வருமே, என் பேரு கன்னியாகுமரி, அந்த வில்லன் ஆடுவான்ல ஒரு நடிகையோட, அதே மாதிரி இங்கே பணக்கார நடிகை பெண்களுடன் அரைகுறையா அந்த மலை அந்த விஜய் மல்லையா மாதிரி காமிச்சு ஆட விடுறாங்க. இதெல்லாம் கந்தசாமி படம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு, 15 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் கந்தசாமி படம் வந்து. அந்த படத்துல வந்த காட்சி மாதிரியே அதே மாதிரி வச்சிருக்கிறாங்க. ரமணால வந்த அதே கான்செப்ட், இந்தியன்ல வந்த அதே கான்செப்ட், அந்நியன்ல வந்த அதே காட்சிகளை திருப்பி திருப்பி காமிச்சு ரொம்ப போரிங்கான ஒரு படத்தை எடுத்திருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், kamalhassan ஏதோ shankar பழி வாங்கியிருக்கிறார் என்பது மட்டும் எனக்கு தெரிகிறது. இந்த படத்தை நான் ஒரு திராவிட எதிர்ப்பு படம், இது வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸுக்கான படம்னு வழக்கமான shankar படத்துக்கான விமர்சனத்தை கூட பண்ண விரும்பலை. ஏன்னா படத்துல அந்த அளவு கூட கதை இல்லை, விமர்சனம் பண்ணவங்களுக்கு கூட கதை இல்லைங்கிற அளவுக்கு படம் வந்து போயிருச்சு. பாவம் கமல் ரசிகர்களுக்கும் கமலுக்கும் ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களையும் வேற என்ன தெரிவிக்கிறது, அதான் நம்ம சொல்ல முடியும். பார்ப்போம். இது போன்ற பல்வேறு சினிமா தொடர்பான செய்திகள், அரசியல், சினிமாவுக்கும் சமூகத்திற்குமான தொடர்பு, சினிமா சமூகத்தில் ஏற்படுகிற தாக்கம்னு பல்வேறு செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.